Let the world hear his word.
மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மத்தேயு பத்தாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். வாய்ஸ் ஆஃப் the Martyrs என்ற ஊழியத்தின் ஸ்தாபகர் ரிச்சர்ட் உம்ரன் என்ற போதகர் ஆவார். அவர் ரோமானிய நாட்டைச் சேர்ந்தவர். கிறிஸ்து இயேசுவின் மேல் தனக்கிருந்த விசுவாசத்திற்காக ரஷ்யர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டார். மிக கொடுமையாக நடத்தப்பட்டார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவின் வாஷிங்டனில் தன்னுடைய சாட்சியை கூறினார். அப்போது அவர் தன் உடலின் இடுப்பு பகுதியில் காணப்பட்ட பதினெட்டு ஆழமான காயங்களால் உண்டான தழும்புகளை காட்டினார். ரோமானியாவிலே கம்யூனிஸ்டுகள் ஆட்சியை பிடித்த பின்பு கிறிஸ்தவ போதகர்களின் மாநாடு ஒன்று பார்லிமெண்ட் கட்டடத்தில் நடந்தது. அதில் அனைத்து கிறிஸ்தவ ஸ்தாபனங்களிலுமிருந்து நான்காயிரம் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் நான்காயிரம் பேரும் ஜோசப் ஸ்டாலினை கௌரவ தலைவராக தெரிந்தெடுத்தனர். அங்கு கூடியிருந்த போதகர்கள் ஒருவர் பின் ஒருவராக எழுந்து நின்று, கம்யூனிசமும் கிறிஸ்தவமும் ஒன்றுதான், அவை இரண்டும் ஒன்று போல ஒரே இடத்தில் இருக்கலாம் என்றனர். அந்த காலகட்டத்தில் ரஷ்யாவைச் சேர்ந்த ஜோசப் ஸ்டாலின் சிறு குழந்தைகளை நாத்திகர்களாக உருவாக்கினார். கிறிஸ்தவர்களை கொன்று குவித்துக் கொண்டிருந்தார். அந்த கூட்டத்தில் பாஸ்டர் உம்ராண்டும் அவருடைய மனைவியும் இருந்தனர். போதகர் ரிச்சர்ட் உம்ராண்டின் மனைவி அவரை பார்த்து, ரிச்சர்ட், எழுந்திருங்கள், இயேசுவுக்கு ஏற்பட்டிருக்கும் அவமானத்தை நீக்குங்கள், இவர்கள் இயேசுவின் முகத்தில் எச்சிலை துப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். அதற்கு போதகர் உம்ராண்ட், நீ சொல்வதைப் போல நான் செய்தால் உனக்கு கணவன் இருக்க மாட்டார், பரவாயில்லையா என்று கேட்டார். அதற்கு அவருடைய மனைவி, ஒரு கோழையைப் போல இயேசுவை மறுதளிக்கிறவர் என் கணவராக இருப்பதை நான் ஒருபோதும் விரும்ப மாட்டேன் என்றார். போதகர் உம்ராண்ட் எழுந்து நின்று தேவனை துதித்தார். தேவனும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் தான் எங்களுக்கு முக்கியம் என்று பகிரங்கமாக கூறினார். அதற்கு அப்புறத்திலிருந்து உம்ராண்ட் அவ்வாறு பேசியதற்கான பலனை அனுபவிக்க வேண்டியதாயிற்று. அவர் அடைந்த இன்னல்களுக்கு அளவே இல்லாமல் போயிற்று. ஆம் பிரியமானவர்களே, இவ்வுலக ஆசீர்வாதங்களுக்காக இயேசு கிறிஸ்துவை விட்டு கொடுத்து விடாமல் துணிந்து துன்பங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட பரிசுத்தவான்கள் ஏராளமானோர். உலக நன்மைக்காக தேவனை விட்டு கொடுக்காமல் இருந்தால் தேவனும் நம்மை விட்டு கொடுக்க மாட்டார். நாம் அவருக்காக காண்பிக்கும் வைராக்கியம் கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் வாழ துடிக்கும் அநேகரை எழுப்பும். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் தேவனுக்காக வைராக்கியம் காட்டுவோம். God bless you. Have a good day.